Dear viewer, please subscribe to my channel. Press the bell icon to get notifications on my videos. Please like, share my videos and comment.
திருச்சுழி திருமேனிநாதர் திருக்கோயில்.
திருமேனிநாதர் கோயில், பூமிநாதர் கோயில் அல்லது திருச்சுழி கோயில் என்றும் அழைக்கப்படுகிறது. திருச்சுழி திருமேனிநாதர் திருக்கோயில் தென்னிந்திய மாநிலமான தமிழ்நாட்டின் விருதுநகர் மாவட்டத்தில் உள்ள திருச்சுழியில் அமைந்துள்ள சிவபெருமானுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட ஒரு இந்து கோயிலாகும். சிவன் திருமேனிநாதர் என்று வணங்கப்படுகிறார். மேலும் லிங்கத்தால் குறிக்கப்படுகிறார். இங்கு சிவன் சுயம்பு மூர்த்தியாக அருள்பாலிக்கிறார்.
இது ரமண மகரிஷி பிறந்த தலம். சிவனின் தேவார பாடல் பெற்ற 274 சிவாலயங்களில் இது 202வது தேவாரத்தலம் ஆகும். இத்தலத்தின் வேறு பெயர்கள் வயலூர், உத்திபுரம், ஆவர்த்தபுரம், சூலபுரம், அரசவனம், சுழிகை, சுழிகாபுரி என்பனவாகும். இத்தலத்தில் மூலவர் திருமேனிநாதர் என்றும் உற்சவர் சுழிகேசர், பிரளயவிடங்கர், தனநாதர், மணக்கோலநாதர், கல்யாணசுந்தரர், புவனேஸ்வரர், பூமேஸ்வரர் என்றும்.
தாயார் துணைமாலையம்மை, சகாயவல்லி, சொர்ணமாலை, முத்துமாலையுமையாள், மாணிக்கமாலை என்றும் அழைக்கப்படுகின்றனர். தல விருட்சம் அரச மரம், புன்னை மரம் ஆகும். தீர்த்தம் பாகவரி நதி அதாவது குண்டாறும், சந்நிதிக்கு எதிரில் உள்ள கவ்வை கடலும் ஆகும். இத்தலத்தின் புராண பெயர் திருச்சுழியல் ஆகும். நாயன்மார்கள் என்று அழைக்கப்படும் தமிழ் துறவி கவிஞர்களால் எழுதப்பட்ட தேவாரம், 7ஆம் நூற்றாண்டின் தமிழ் சைவ நியதி படைப்பில் பாடல் பெற்ற ஸ்தலம் என வகைப்படுத்தப்பட்டுள்ளது.
இக்கோயில் சுந்தரருடன் நெருங்கிய தொடர்புடையது. அவர் மூலவரை பற்றி புகழ்ந்து பாடியுள்ளார். இத்தலம் தமிழ்நாட்டின் பாண்டிய பிரதேசத்தில் உள்ள தேவார ஸ்தலங்களில் 12வது தலமாக கருதப்படுகிறது. கோவில் வளாகம் 2.5 ஏக்கர் பரப்பளவை கொண்டுள்ளது மற்றும் அதன் அனைத்து சன்னதிகளும் செறிவான செவ்வக சுவர்களால் சூழப்பட்டுள்ளன. இக்கோயிலில் திருமேனிநாதர், அவரது துணைவியார் துணைமலை அம்மன் மற்றும் பிரளயவிடங்கர் ஆகியோரின் சன்னதிகள் மிக முக்கியமானவை.
முதலாவதான வளாகம் பாண்டியர்களால் கட்டப்பட்டதாக நம்பப்படுகிறது. ராமநாதபுரம் ஆட்சியாளர்கள் இக்கோயிலை பாரம்பரியமாக பராமரித்து வந்தனர். நவீன காலத்தில், இக்கோயில் தமிழ்நாடு அரசின் இந்து சமய அறநிலையத் துறையால் பராமரிக்கப்பட்டு நிர்வகிக்கப்படுகிறது.
தினகரேஸ்வர லிங்கம் சூரியனால் வழிபட்டதாக இக்கோயிலுடன் தொடர்புடைய புராணங்கள் கூறுகின்றன. பார்வதி சிவனை திருமணம் செய்து கொள்ள விரும்பி தியானம் செய்ததாக கூறப்படுகிறது. இந்த நிகழ்வு ஒவ்வொரு ஆண்டும் ஆடி மாதம் அம்மன் தபசு உற்சவத்தில் 10 நாட்கள் கொண்டாடப்படுகிறது.
இத்தலத்தில் சிவன் ஒரு சமயம் பெரும் பிரளயத்தைச் சுழித்து பூமிக்குள் புகச் செய்தார் என்பது தொன்நம்பிக்கை. சிவன் இங்கு வெள்ளத்தில் சுழன்றதால் இந்த இடம் திருச்சுழி என்று அழைக்கப்பட்டது.
சுழி என்றால் சுழல் என்று பொருள்படும். சுந்தரமூர்த்தி நாயனார் சேர மன்னன் சேரமான் பெருமாளுடன் இக்கோயிலுக்குச் சென்றதாக நம்பப்படுகிறது. இத்தலத்தில் ஒரு மடத்தில் தங்கியிருந்த போது சுந்தரர் கனவில் சிவன் தோன்றினார். அவர் கையில் தங்கப் பூங்கொத்து மற்றும் தலையில் சுழலுடன் ஒரு இளைஞனாக தோன்றினார். விஷ்ணு, இந்திரன், பிரம்மா, சூரியன், பூமிதேவி, முனிவர் கௌதமர், அகலிகை, கண்வ, அர்ஜுனன், சித்ராங்கதை மற்றும் சேரமான் பெருமாள் ஆகியோரால் வழிபட்டதாக நம்பப்படுகிறது.
திருச்சுழி பெரிய ஊர். தேரோடும் நான்கு வீதிகள் சூழ திருக்கோயில் கிழக்கு நோக்கி அமைந்துள்ளது. பிள்ளையாரை வழிபட்டு ஆலய திருவாயிலுள் நுழைந்தால் எதிரே அம்பாள் சன்னதி. வலதுபுறம் சுவாமி சன்னதிக்கு எதிரே கவ்வை கடல் தீர்த்தம் உள்ளது. அருகே ஆஸ்தான மண்டபம் உள்ளது. முதலாவதாக காணப்படும் கம்பத்தடி மண்டபத்தில் கொடிமரம், நந்தி பலிபீடங்கள் உள்ளன. திருவாயிலின் இருமருங்கிலும் விநாயகர், முருகன் உள்ளனர்.
சுவாமி சன்னதியிலுள்ள ராஜகோபுரம் 7 நிலைகளுடன் கூடியது. வாயிலில் உள்ள அதிகாரநந்தி தேவரை வணங்கி உள்ளே சென்றால் அருகாற்பீடம் காணப்படுகிறது. இங்கு இத்தலத்திருப்பதிக கல்வெட்டு உள்ளது. அடுத்து சபாமண்டபம், அந்தாரள மண்டபம், அர்த்த மண்டபங்கள் உள்ளன. மூலலிங்க பெருமானாகிய திருமேனிநாதர் சுயம்புலிங்கமாக கருவறையில் காட்சி தருகிறார். அவரை வழிபட்டு வெளியில் சபாமண்டபத்தில் சிலை வடிவில் விளங்கும் நடராஜரை தரிசித்து வெளியே வந்து முதல் திருச்சுற்றை அடையலாம்.
கிழக்கே சூரியன், தெற்கே 63 சப்தமாதர்கள் உள்ளனர். தென்மேற்கில் விநாயகர், மேற்கில் சோமாஸ்கந்தர், விசுவநாதர், விசாலாட்சி, சுழிகை கோவிந்தர், வடமேற்கில் முருகன் ஆகியோர் எழுந்தருளியுள்ளனர். வடக்கே சண்டேசர் கோயில் உள்ளது. வடகிழக்கே நடராச பெருமானும் கிழக்கே காலபைரவர், சந்திரன் ஆகியோரும் விளங்குகின்றனர்.
கருவறையைச் சார்ந்த சோஷ்டங்களில் தெற்கே தட்சிணாமூர்த்தி, மேற்கே லிங்கோத்பவர், வடக்கே துர்க்கை ஆகியோர் உள்ளனர். அடுத்து கோயிலின் தென்பால் இறைவனுக்கு வலது பாகத்தில் விளங்கும் அம்பாள் கோயிலை அடையலாம். நந்திபலிபீடங்களை வழிபட்டு உள்ளே சென்றால் திருப்பள்ளியறை மண்டபம் காணப்படும். அடுத்து அர்த்த மண்டபமும் கருவறையும் உள்ளன. இது ராமநாதபுரம் சேது சமஸ்தானத்தைச் சேர்ந்த கோயில்களில் ஒன்று.
திருமணத்தில் தடை உள்ளவர்கள் திருமண கோலத்தில் உள்ள இறைவனை வணங்கி பலனடைகின்றனர்.
தங்களது கோரிக்கை நிறைவேறியவுடன் சிவனுக்கும் அம்பாளுக்கும் அபிஷேகம், ஆராதனை செய்து நேர்த்திக்கடன் செலுத்துகின்றனர். சிவபெருமான் திருக்கைலை மலையைக் காட்டிலும் சிறப்புடையது என்று கருதி இத்திருச்சுழியலில் எழுந்தருளி அருள் பாலிக்கிறார்.
சுந்தரர், திருநாவுக்கரசர் ஆகியோர் இத்தலத்திற்கு வந்துள்ளனர். சுந்தரர் இத்திருத்தலத்திற்கு வந்து வழிபட்டு திருமடத்தில் தங்கியிருந்தபோது, இறைவன் அவரது கனவில் கையில் பொற்செண்டும், திருமுடியில் சுழியுமும் கொண்டு காளை பருவத்தினராய் காட்சி தந்தார் என்பது வரலாறு. திருமண கோலத்தில் இறைவன் விளங்குவதால் மக்கள் பலரும் கோயிலில் திருமணம் செய்து கொள்வதைச் சிறப்பாக கொண்டு திருமணம் புரிந்து கொள்கின்றனர்.
சிவராத்திரியன்று திருச்சுழியில் உள்ள சிவனை ஒரு வில்வ இலை கொண்டு அர்ச்சித்தால் அனைத்து தலங்களிலும் உறையும் இறைவனை 1000 வில்வ இலைகளால் அர்ச்சித்த பயனைத் தரும். திருச்சுழியல் நினைத்தாலும் பேசினாலும் கண்டாலும் சிவபதம் தரவல்ல தலம். அறிந்தோ அறியாமலோ மறந்தோ மறவாமலோ செய்த பாவம் திருச்சுழியலை அடைந்தால் புயல் காற்றில் அகப்பட்ட பஞ்சு போல் ஆகிவிடும்.
இத்தலத்தில் செய்யும் தானதருமங்கள், வேள்விகள் ஆகியவற்றின் பயன் ஏனைய தலங்களிற் செய்யும் பயனைவிட மிகுதியாகும். அம்பாள் துணைமாலை நாயகி மதுரை மீனாட்சி அம்மனைப் போலவே காட்சி தருகிறார். எல்லா இடங்களிலும் செய்த பாவங்கள் இத்தலத்தில் நீங்கும். ஆனால் இந்த ஊரில் செய்த பாவம் இங்கு தீர்வதன்றி வேறெங்கும் தீராது என்று நம்பப்படுகிறது.
கோயில் பூஜை ஒரு நாளைக்கு 3 முறை செய்யப்படுகின்றன. காலை 8 மணிக்கு காலசாந்தி, 12 மணிக்கு உச்சிக்காலம், மாலை 6 மணிக்கு சாயரக்சை. பக்தஜனேஸ்வரர் மற்றும் ஞானாம்பிகைக்கு அபிஷேகம், அலங்காரம், நைவேதனம் மற்றும் தீப ஆராதனை செய்யப்படுகிறது. மற்ற சிவன் கோவில்களைப் போல் இக்கோயிலில் எண்ணெய் அபிஷேகம் செய்யப்படுவதில்லை.
திங்கட்கிழமை மற்றும் வெள்ளிக்கிழமை போன்ற வாராந்திர பூஜைகள், பிரதோஷம் போன்ற இருவார பூஜைகளும், அமாவாசை, கிருத்திகை, பௌர்ணமி மற்றும் சதுர்த்தி போன்ற மாதாந்திர பூஜைகளும் உள்ளன. முக்கிய திருவிழாவான பிரம்மோற்சவம் பங்குனியில் கொண்டாடப்படுகிறது. தையில் பழனி ஆண்டவர் திருவிழாவும், ஆடியில் அம்மன் தபசு விழாவும் கொண்டாடப்படுகிறது. பங்குனியில் திருக்கல்யாண விழாவும், சித்ரா பௌர்ணமியும் கோவிலில் கொண்டாடப்படுகிறது.
விரைவில் மற்றொரு பிரபலமான கோவிலுடன்.